எல்லோருக்கும் வணக்கம். நீ சோம்பலாக இருக்கும்போது தனியாகவும், தனியாக இருக்கும்போது சோம்பலாகவும் இருக்காதே என்ற ஜான்சன் அவர்களின் பொன் வரிகளை நினைவுகூர்ந்து இன்றைய ஆசிரியர் வேலைவாய்ப்பு செய்தியை பற்றி பார்ப்போம். இன்றைய ஆசிரியர் வேலைவாய்ப்பு செய்தியானது அரசு உதவி பெறும் பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு, ஆசிரியர் வேலைவாய்ப்பு. அதற்கு முன்னதாக நீங்கள் வேலை தேடுபவராக இருந்தால் நம்ம ஆசிரியர் மலர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அரசு உதவி பெறும் பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிரந்தர காலி பணியிடத்திற்கு ஆசிரியர் தேவை. இந்த ஆசிரியர் பணியிடத்தின் பெயர் ஓவிய ஆசிரியர். ஓவிய ஆசிரியர் ஏற்கனவே கடந்த வீடியோவிலும் ஓவிய ஆசிரியர் காலி பணியிடம் தான் போட்டிருந்தோம். இந்த வீடியோலையும் ஓவிய ஆசிரியர் காலி பணியிடம் வந்திருக்கு. நோட்டிஃபிகேஷனாக போட்டிருக்கோம் நம்ம. இப்போ இப்போ பாருங்கள், இதுக்குரிய கல்வி தகுதியானது ப்ளஸ் டூ முடிச்சிருக்கணும். அது கூட சேர்ந்து நீங்கள் diploma in drawing and T T C இந்த கோர்ஸ் முடிச்சிருந்தீங்கன்னா இந்த ஓவிய ஆசிரியர் பணியிடத்துக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இந்த பணியிடத்திற்கான இன சுழற்சியானது ஓசி பொது, ஆண்கள் பெண்கள் அனைவரும் தமிழ்நாட்டில் இருக்க எல்லோருமே இந்த பணியிடத்துக்கு விண்ணப்பிக்கலாம். இதில் எந்த விதமான கேட்டகரியும் பிரித்து கொடுக்கல, காமனாக கொடுத்துருக்காங்க. அனைத்து விதமான கேட்டகரிகளும் விண்ணப்பிக்கலாம். அடுத்தது பாருங்கள், இவர்களுக்குரிய சம்பளமானது அரசு விதிமுறைகள் படி வழங்கப்படும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அடுத்தது லாஸ்ட் டேட் பாருங்கள், பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இரண்டு நாள் தான் இருக்குது. நீங்கள் ஸ்பீடு போஸ்ட்டில் அனுப்பிடலாம் அல்லது ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் அனுப்பிடுங்க. நாளைக்கே அனுப்புனா தான் இது போய் சேரும். ஏன்னா பதினேழு ஏழு தான் லாஸ்ட் டேட்டு. அடுத்து பாருங்கள், இந்த பணியிடத்திற்கு அனுமதி வாங்கியிருக்காங்க. அந்த அனுமதி வாங்கக்கூடிய ஆணை எண்ணையும் இவங்க கொடுத்துருக்காங்க. அடுத்தது இந்த முன் அனுமதி பெற்றிருக்கோம் அப்படின்ற தகவலும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா சில இடைநிலை ஆசிரியர்களுக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணிடுறாங்க, அப்பாயின்மெண்ட் பண்ணியும் அப்ரூவல் கிடைக்காம இருக்குது, நிறைய சிக்கல்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சில மாவட்டங்களில் இருக்கு ஏற்பட்டிருக்கு. அது ஒரு சில மாவட்டங்களில் டெப்ளாய்மெண்ட்டில் இருக்கக்கூடிய, அதாவது உபரியாக இருக்கக்கூடிய மாவட்டங்களில் இடைநிலை ஆசிரியர் நியமனம் இல்லை பெரும்பாலும். ஏன்னா அந்த உபரி ஆசிரியர்களை வேறு எய்டட் ஸ்கூலுக்கு மாற்றி போட்டுட்டு தான் போடுவாங்க. அதனால் அங்கே டெப்ளாய்மெண்ட்டு போய் இருக்கிற இடங்களில் இல்லை. டெப்ளாய்மெண்ட் இல்லாத வட மாவட்டங்களில் பெரும்பாலும் டெப்ளாய்மெண்ட் இல்லை. அந்த பகுதிகளில் இந்த இடைநிலை ஆசிரியர்கள் வந்து வேகன்சி அறிவிக்கிறாங்க எய்டட் ஸ்கூலில். அந்த அப்ளை பண்ணி அவங்க போடும்போது அவங்களுக்குரிய அப்ரூவல் கொடுத்து சம்பளம் கொடுக்குறது வந்து ரொம்ப லேட் ஆகுது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்டத்தில் நம்ம நண்பர் ஒருத்தர் வாட்ஸ்அப்பில் தகவல் தெரிவிச்சிருந்தார். ஒரு நான்கு ஆண்டுகளாக அப்ரூவல் கிடைக்கல, சம்பளமே வரல அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தார். இப்போ தான் கிடச்சதாக சொல்லி அதுக்கு ரொம்ப சந்தோஷத்தோட ஒரு நிம்மதி பெருமூச்சுக்காக நியூஸ் மெசேஜ் போட்டிருந்தார். அடுத்தது பாருங்கள், இந்த பகுதி நேர ஆசிரியர்கள் வந்து நிரந்தரம் கோரி ரொம்ப நாளாக போராடிட்டு இருக்காங்க. இந்த ஆட்சியினுடைய ஐந்தாண்டு காலம் முடிவடைய போது இப்போது அது நமக்கு கிடைக்குமான்னு சொல்லி போராடி இருக்காங்க. பாவம்தான் அவர்களுடைய நிலைமை. தொடர்ந்து ஒரு பத்தாண்டுகளாக ப பகுதி நேரமாக ஆசிரியராக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த சம்பளமானது போதலை அப்படின்னு சொல்லி அவங்க போராடிட்டு இருக்காங்க. அதில் ஓவிய ஆசிரியர்கள், பிஇடி ஆசிரியர்கள் நிறையா இருக்காங்க. அவங்களும் கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. அரசு கருணை காட்டினா நல்லதாக இருக்கும்னு நினைக்கிறோம். அடுத்ததாக பாருங்கள், இடைநிலை ஆசிரியர் கலந்தாய்வு நியமனம் இது நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ பதினாலாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகி நடக்குது. ஒவ்வொரு நம்பர் ரேஷியோ கொடுத்துருக்காங்க. அந்த நம்பர் படி அழைச்சிருக்காங்க. இன்டர்வியூவில் கலந்துக்கிட்டு தேவையான இடங்களை எடுக்கிறாங்க. அதில் குறிப்பிட்ட ஒரு பத்து மாவட்டங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்குறாங்க கல்வி மாவட்டங்களில். அதில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வட மாவட்டங்களில் தான் வேகன்சி இருக்குது. தென் மாவட்டங்களில் வேகன்சி இல்லை. நம்ம ஏற்கனவே கடந்த வீடியோலாம் சொல்லியிருந்தோம். தென் மாவட்டங்களில் எல்லாமே சர்ப்ளஸாக தான் இருக்குது டீச்சர்ஸ் போஸ்ட்டு. வட மாவட்டங்களில் அதிகமாக வேகன்சி இருக்குது. அதாவது கிருஷ்ணகிரி அந்த மாதிரி திருப்பத்தூர் அந்த மாவட்டங்களில் அதிகம் வேகன்சி இருக்குது. அந்த இடத்த தான் ஃபில் பண்ணுறாங்க. அதனால் கவுன்சிலிங்கில் கலந்துக்கிறவங்க அந்த மாவட்டங்களில் நமக்கு தெரிஞ்சவங்க யார் இருக்காங்க, உங்களுக்கு ரீசனபுளாக தெரிஞ்ச இடங்கள் அது மாதிரி எது இருந்துச்சுன்னா நீங்கள் பார்த்துட்டு போங்க. நம்ம அது சார்பான அதனுடைய வேக்கன்சி லிஸ்ட்டு, எந்த ஸ்கூல் வேக்கன்சின்னு நம்ம டீட்டெயிலாக நம்மளுடைய ஆசிரியர் மலர் வெப்சைட்டில் கொடுத்துருக்கோம். தேவையானவங்க நீங்கள் அதில் போய் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பாருங்கள், பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து தயாராகிட்டே வாங்க. ஸ்டடி பிளான் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் படிக்கணும், எந்தெந்த பாடங்களை ஒரு நாள் படிக்கணும், ஒரு குறிப்பிட்ட பாடத்தை எவ்வளோ நேரம் முடிச்சுட்டு அப்புறம் சிம்பிள் டெஸ்ட்டு நீங்களாக டெஸ்ட்டு எப்படி எழுதி பார்க்குறது அப்படின்றத தயார் பண்ணி பிளான் பண்ணி படிங்க. படிச்சிங்கன்னா ஈஸியாக வின் பண்ணலாம், சிறப்பாக வேலை கிடைக்கும். அதே மாதிரி பாருங்கள், இந்த ஓவிய ஆசிரியர் பணியிடத்திற்கு நம்ம விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி தாளாளர் ஏவிஎம் மாரிமுத்து நாடார் மேல்நிலைப்பள்ளி, விளாம்பட்டி அஞ்சல், சிவகாசி ஆறு ரெண்டு ஆறு ரெண்டு நாலு, விருதுநகர் மாவட்டம். இந்த முகவரிக்கு உங்களுடைய விண்ணப்பங்களை அனுப்புங்க. விண்ணப்பங்கள் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அனைத்து விதமான கல்வி சான்றிதழ்கள், அடுத்ததாக உங்களுடைய ஃபோட்டோ, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, விண்ணப்ப ஃபார்ம் நீங்களாக தயார் பண்ணி அந்த ஃபார்மு நீங்கள் கவரில் எழுதி அனுப்பிடுங்க. அவங்க உங்களுக்கு திரும்ப கூப்பிடுவாங்க. நீங்கள் அனுப்பும் போதுமே நீங்கள் வெளியில் கவரில் உங்களுடைய மொ மொபைல் நம்பரை கொடுத்துருங்க. வாட்ஸ்அப் நம்பராக இருந்தால் வாட்ஸ்அப் மொ நம்பர்னு சொல்லி அதை மென்ஷன் பண்ணி அனுப்புங்க. ஒரு சிலருக்கு வந்து வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ ஓவிய ஆசிரியருக்கான போட்டி கடுமையாக இருக்குது. நிறைய பேர் படிச்சுட்டு காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சில கிராமங்கள் சில ஊர்களில் பார்த்தீங்கன்னா ஆர்டிஸ்ட்டு அந்த இது முடிச்சிருக்கவங்க ஆர்டிஸ்ட்டாக மாறிட்டாங்க. ஏன்னா வேலைவாய்ப்பு கிடைக்கல. அதனால் வயிறுன்னு ஒன்று இருக்குல்ல, அதுக்காக மா தொழிலை மாற்றிக்கிட்டாங்க. ஆனால் இந்த போட்டிக்கு இந்த பணியிடத்திற்கு போட்டி அதிகமாக தான் இருக்கும். முயற்சி செய்யுங்க, வெற்றி கொள்ளலாம். அதுமாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகங்கள் ஏற்பட்டால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் வேலை தேடுகிறவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம ஆசிரியமலை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.